ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தொப்பூர் கணவாயில் ஒரு 5 டேஸ்க்கு முன்னாடி ஆக்சிடென்ட் நடந்துருச்சு. அந்த ஆக்சிடென்ட் நடந்த இடத்த தான் இப்போ நம்ம பார்க்க போயிட்டுருக்கோம். இப்போ அந்த இடம் எப்படி இருக்குங்கிறத நம்ம போய் பார்க்கலாம். நம்ம இருக்கிற இடத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தான் இருக்கும். நம்ம போய் பார்க்கலாம். அந்த இடத்துல பாருங்கள், ஒரு புகையாக இருக்குது. அது என்னன்னு தெரில. நம்ம போய் அது என்னன்னு பார்க்கலாம்.
அந்த ட்ரக் நிக்குது பாருடா. இதுதான் அங்கிருந்து இடிச்சுக்கிட்டே வந்தது.
இதெல்லாம் பழைய ஆக்சிடென்ட்டு, இதுக்கு முன்னாடி நடந்தது. இந்த லாரி தான் அந்த இப்போ நடந்த ஒரு 5 டேஸ்க்கு முன்னாடி நடந்த ஆக்சிடெண்ட்டில் இந்த லாரி, அதுக்கப்புறம் முன்னாடி ஒரு காரு, அப்புறம் இன்னும் 2 லாரி. இந்த லாரியும் இந்த காரும் ஃபுல்லாக டேமேஜ் ஆயிருச்சு. நம்ம இது அந்த ஆப்போசிட் சைடில் போயிட்டு நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு காட்டுறேன். எல்லாம் அங்கெல்லாம் நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க எல்லோரும், என்ன அப்படிங்கிறது. இது நடந்து ஒரு 5 டேஸ் ஆயிடுச்சு.
3 பேர் செத்து போயிட்டாங்களா? பார்த்து.
மொத்தம் கீழே விழுந்ததா?
ஆமாங்க, அங்கதான் விழுந்துருக்கு. அங்கிருந்து வந்து அப்படியே அதான் அந்த வீடியோல பார்த்துருப்பீங்க, அந்த காங்கிரீட் போட்டிருக்காங்க பாருங்க அந்த இடத்துல, அங்கதான் அப்படியே அடிச்சு அப்படியே உள்ள விழுந்துருச்சு. இந்த வண்டி நல்லா தான் வந்திருக்குது, பின்னாடி வந்த வண்டி தள்ளிருச்சு.
ஆனா கார் அடிச்சு அங்க போயிருச்சு. தெரிச்சுக்கிட்டான்.
ஆமா, அதான் 3 பேரு
கார்ல இருந்தா விட்டு.
அப்படிங்களா?
இதெல்லாம் இவன் தச்சுக்கிட்டான். என்ன லோடு அது?
தெரியல, சுண்ணாம்பு மாதிரி இருக்கு. மண்ணு கல்லு மாவா? கல்லு மாவு லோடு மாதிரி தான் இருக்கு. இந்த இடம் அப்படியாட்டு கண்ட்ரோல் பண்ண முடியல. எத்தனை ஆக்சிடென்ட்? அதுக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் நடந்து ஒரு வருஷம் தானே இருக்கு.
இந்த ரோடு எடுத்துக்குவோம்.
எடுத்துருவாங்களா?
ரோடு நிறுத்திடுவோம்.
மேல வந்துருங்க.
பிளான் பண்ணிப்போம்.
ஓ, அந்த பக்கங்களா?
அடிச்சு நொறுக்கி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த காரில் வந்தவங்க தான் 3 பேரும் ஸ்பாட் அவுட்டாம். அந்த பின்னாடி இருக்க லாரியும் ஒன்றும் ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுச்சாம். அப்புறம் இதுக்கு முன்னாடி நம்ம காட்டினோம்ல, அந்த லாரியில் வந்து ஓட்டிகிட்டு வந்தவர் தப்பிச்சுக்கிட்டாராம். அந்த கிளீனர் வந்து அவரு செத்துட்டாராம். மொத்தமாக இந்த ஆக்சிடெண்ட்டில் ஒரு 6 பேர் செத்து இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த கார் பாருங்களேன், ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு. இந்த வண்டியும் நல்லா அடி. இதுக்கு இது இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போன வீக் வெனஸ்டே அந்த மாதிரி இந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு.